இந்த போராட்டக் களத்தில் கழக தலைவரின் கரங்களை வலுப்படுத்த முன்கள வீரர்களாக களம் இறங்குகிறது நம் கழக இளம் படை கருப்பு சப்பு கரப்போட்டிருக்க கூடிய திமுக இருக்கிற வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைக்கிறது தொட்டு கூட உங்களால் பார்க்க முடியாது அதல பாதாளத்தில் இருந்த தமிழ்நாட்டை அடிமைகளிடமிருந்து மீட்டு தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்துள்ளார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவரது தலைமையிலான திராவிட மாடல் அரசின் டூ பாயிண்ட் ஓ தமிழ்நாட்டை மேலும் வளர்ச்சிப் பாதையில் எடுத்து செல்லும் நம் மொழியை பறித்து அடையாளத்தை அழித்து உரிமைகளை நசுக்க முயற்சிக்கும் ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக என்றும் தமிழ்நாடு தலை குனியாது அதிகாரத்திற்கான போட்டி மட்டுமல்ல தமிழ்நாட்டை மேலும் வளர்த்தெடுக்க போடப்படும் அச்சாரம் கழக இளம் படையே வெகுண்டு எழுந்து வா கழகத்தின் வெற்றியை உறுதி செய்து திராவிட மாடல் டூ பாயிண்ட் அடித்தளத்தை பலப்படுத்துவோம் கழகத்தின் உயிர் மூச்சான இளைஞரணி உடன்பிறப்புகளே பிப்ரவரி ஏழாம் தேதி விருதுநகரில் ஒன்று கூடுவோம் புதிய வரலாறு படைப்போம் ஸ்டாலின் தொடரட்டும் தமிழ்நாடு வெல்லட்டும் you, you, you everybody you are welcome. Stocks.